Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
நடிகர் Vijay அவர்களுக்கு திடீரென்று ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிற செய்தி வெளியானது. அது சோசியல் மீடியாவில் வழக்கம் போல் ஒரு பக்கம் ட்ரோலு, இன்னொரு பக்கம் தேவைதான் அப்படின்னு ஒரு Vijay தரப்பில் இருக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ஸ். Vijay கேட்டு கொடுக்கப்பட்டதா இல்லை தானாக உள்துறையிலிருந்து கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற குழப்பம் இன்னமும் நீடிச்சிட்ருக்கு. இடையில தவெக நண்பர்கள் பலரும் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி ரசிகர்கள் தரப்பிலிருந்து ஒரு மிரட்டலும் அச்சுறுத்தலும் இருந்தது, அதன் அடிப்படையில் இது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க. எதன் அடிப்படையில் இந்த பாதுகாப்பு பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் தேவைதானா?
இல்லை, ஒரு சினிமா நடிகராக இருக்கும்போது அவருக்கு அந்த பாதுகாப்பு தேவைப்பட்டிருக்காது. இப்போ ஒரு அரசியல் தலைவராக மாறி இருக்கார். இப்போது அடுத்த மாதமோ இல்லை அதுக்கு அடுத்த மாதமோ அவர் தமிழ்நாடு முழுக்க டூர் பண்ணுவார். டூர் பண்ணும்போது கண்டிப்பாக அவருடைய ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அது ரசிகர்கள் மத்தியில் வந்து அரசியல் எதிரிகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நேச்சுரலி ஒரு அரசியல் தலைவருக்கான ஒரு பாதுகாப்புன்ற அளவில் வந்து அவருக்கு ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து மத்திய இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு, உங்களுக்கு த்ரெட் இருக்குன்ட்டு. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு minimum scale, Y scale, minimum Y பிரிவுன்றது கொஞ்சம் மினிமம் ஸ்கேலில் ஒரு 8 பேர் கொண்ட பாதுகாப்பு அது கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
ஆம்டா சார்?
ஆம்பளை தான், ரெண்டு பேர் கமாண்டோ அதில் இருப்பாங்க. ஸோ 8 பேர் கொண்ட பாதுகாப்பு உங்களுக்கு, 8 பாதுகாவலர்கள் கொண்ட பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கும். அவர்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அவர் அதை ஏற்றுக்கிறாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது, அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வரும்போது அவர் மறுபடியும் அதை யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை கூட அந்த ஒய்பிரிவு கொடுத்தாங்க ஆக்சுவலாக.
இன்னும் இருக்கு அவருக்கு.
சரி, அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு bjp பார்ட்டியாக இருக்கார், அது கொடுத்துருப்பாங்க வச்சுக்கோங்க. பட் இவருக்கு வந்து என்ன செக்யூரிட்டி த்ரெட் இருந்ததுன்னு அன்லஸ் வந்து ஓப்பனாக சொன்னாலே தவிர நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் ரஜினி ரசிகர்கள் மூலமாகனா அது வந்து அவ்வளோ பெரிய ஒரு த்ரெட்டு, உயிருக்கு ஆபத்தான ஒரு த்ரெட்டாக இருக்கக்கூடுமான்னு அந்தளவுக்கு ரஜினிக்கும் Vijayக்கும் பெரிய பகை இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல.
ரஜினி ரசிகர்கள் ட்விட்டர் ஸ்பேஸில் முட்டையை விட்டு அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
அதான் இருக்கலாம் நான் சொல்கிறேன். பட் ஆனால் அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கிற அளவுக்கு த்ரெட் இருக்கான்னு தெரியாது. பட் ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர் தாக்கப்படக்கூடும்னு மத்திய உளவுத்துறை நினச்சிருந்ததுன்னா இந்த செக்யூரிட்டி அவருக்கு கொடுத்துருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் நிச்சயமாக இதனோட காரணம் வந்து Vijayக்கு சொல்லப்பட்டிருக்கும்.
ஓ,
மத்திய உளவுத்துறை அவருக்கு சொல்லிட்டு தான் அதை கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக அது அவருடைய இது சொல்லியிருப்பாங்க.
அக்செப்ட் பண்றாங்களா இல்லையாங்கிறத அங்கேயே
அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையான்றது அவருடைய பொறுப்பு. அக்செப்ட் பண்ண வேணாம்னு நினச்சாலும் அக்செப்ட் பண்ணலாம். என்னோட இல்லைங்க நான் என் சொந்த ரிஸ்க்லேயே நான் இருந்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, எனக்கு வந்து சுற்றி இவங்கெல்லாம் இருக்காங்க, பவுன்சர்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் கண்டுக்க போகிறதில்ல.
பவுன்சர்ஸ்.
அதனால் அவங்க வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோ கிடைச்ச இன்புட்டை வச்சு அவங்க வந்து கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவர் வேண்டான்னா தடுக்கலாம், வேணும்னா வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ த்ரெட்டு ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்குது, அதனால் கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு கொள்ள முடியுது. எங்கே கேள்வி வருதுன்னா, தமிழ்நாடு மாதிரியான ஒரு அமைதி மாநிலங்களில் புதிதாக அரசியல் கட்சி தொடங்கணும்னு நினைக்கிற பெரும்பான்மையான மக்களால் ரசிக்கப்படக்கூடிய கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஆதர்சன நாயகர், அவரை வந்து இது நாள் வரைக்கும் அவருக்கான எந்த அச்சுறுத்தலும் நடந்ததே கிடையாது. அரசியல்லையுமே வந்து எவ்வளவோ கான்ட்ரவர்சியாக பேசக்கூடிய நபர்களை நம்ம ஊரில் சகஜமாக பார்க்க முடியும். உதாரணத்துக்கு அர்ஜுன் சம்பத், ஹெச் ராஜா எல்லாருமே பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய கருத்துக்கள்லாம் பேசுவாங்க. ஆனாலும் அவங்க எல்லாரும் சேஃப்டியாக தான் ஒரு சூழலை இங்கே உருவாக்கி இருக்கு. அந்த சூழல் உண்மைதான். அப்படி இருக்கும்போது Vijayக்கு மட்டும் அப்படின்றது வந்து வேற ஒரு ப்ரெஷர் கொடுப்பது போல தோணலையா?
இல்லை, அதாவது வந்து ஒரு அரசியல் தலைவர் எந்த சூழலில் எந்த விதமான ஆபத்தை எதிர்நோக்குவார்னு யாராலையும் கணிக்க முடியாது. ஏன்னா இப்போலாம் வந்து யார் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, எதுக்காக ரியாக்ட் பண்ணுறாங்கன்னே நமக்கு தெரியாது. உண்மையிலேயே இப்போ ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்களுக்கெல்லாம் செக்யூரிட்டி கொடுத்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்றதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற ராஜாக்கும் அர்ஜுன் சம்பத்துக்கெல்லாம் கூட செக்யூரிட்டி இருக்குது. மினிமம் செக்யூரிட்டி 2 கன்மேனாவது கூட இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு எப்போ என்ன எப்படி ஒரு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வரும்னு நமக்கு தெரியாது. அதனால் ஒரு பெரிய கூட்டங்களில் நடுவில் மூவ் பண்ணும்போது என்ன மாதிரியான ஒரு ஆபத்து வரும்னு தெரியாது. அவர் வந்து Vijay நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர். அவருக்கு நிச்சயமாக ஒரு இடத்துல ஒரு ஊருக்கு போனார்னா அவரை சுற்றி ஒரு 1000 2000 3000 பேர் அட்ட ஸ்ட்ரெச்சு தள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ யார் வந்து பப்ளிக்குடைய மூடை வந்து நீங்கள் கணிக்க முடியாது, யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்ட்டு. அதனால் அவருக்கு வந்து ஒரு பப்ளிக் மத்தியில் மூவ் பண்ணுற ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கு ஒரு செக்யூரிட்டி த்ரெட் இருக்குது அப்படின்னு இன்டெலிஜென்ஸ் பியூரோ அல்லது மத்திய உளவுத்துறை அல்லது வேறு ஏதோ ஒரு உளவுத்துறை நினச்சி வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறது வந்து இயல்பான ஒரு விஷயந்தான். நம்ம வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி மாநிலமாக இருக்குது, இங்கே யாருக்குமே பாதுகாப்பு தேவையில்லை அப்படின்னா சில தலைவர்கள் எங்களுக்கு பாதுகாப்பே வேண்டாம்னு சொல்லக்கூடிய தலைவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சிலருக்கு வந்து கண்டிப்பாக இப்போ பதவியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக செக்யூரிட்டி தேவை. அதே மாதிரி பதவியில் இல்லாத கொஞ்சம் சர்ச்சைக்குரிய நீங்கள் சொல்கிற ராஜா போன்ற தலைவர்களுக்கும் செக்யூரிட்டி தேவையாக இருக்குது. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பல விதமான செக்யூரிட்டி தேவையாக இருக்குது.
இப்போ இவருடைய விமர்சனமே எந்நேரமும் பவுன்சர்ஸோட வர்றாரு, நான் மக்களோடு தொடர்புல வந்து அவர்கிட்ட அட்டாச் பண்ண முடியலை, தன்னை தனிமைப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனங்கள் தான் கட்சி ஆரம்பிச்சதற்கு பிறகு அரசியலாக Vijay மீது வைக்கிற விமர்சனம். மேலும் இந்த பாதுகாப்பு அந்த இதை உறுதிப்படுத்தும் போது இன்னும் கூடுதலாக அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிக்கப்படும். அவரால் சகஜமாக மக்கள்கிட்ட வர முடியாது. அவர் வந்தால் கூட்டம் வருதுன்னு காரணம் சொல்லி அவங்க வீட்டிலேயே இருக்கிறாங்கங்கிற விமர்சனம் தனி. ஆனால் அவரே வெளியில் வரணும்னு நினச்சா கூட இப்போ ஒரு பேரிகேடு அவருக்கே அவர் போட்டிருக்கிறது போல தான் தெரியுது. அது பொலிட்டிக்கலாக ஒரு மைலேஜை கொடுக்குமா?
இல்லை, அதாவது அவர் வந்து மக்களை சந்திக்கணும்னு vijay நினச்சிட்டாருன்னா நிச்சயமாக இந்த செக்யூரிட்டிலாம் வந்து அவர் வந்து தடுக்க முடியாது. அவர் அதையும் மீறி மக்களை சந்திக்க தான் செய்வார். அவருக்கு அந்த இன்டென்ஷன் இருக்கா இல்லையான்றதான் முக்கியம். பரந்தூரில் மேலே வேன்லேருந்து பேசினார், அவர் கீழே இறங்கி மக்களை சந்திக்கவே இல்லை. நினச்சிருந்தா சந்திச்சிருக்கலாம். அவருக்கு என்ன அட்வைஸ்?
பெர்மிஷன் வாங்கி தான் பண்ணது,
பர்மிஷன் வாங்கி தான் பண்ணது. அவர் கீழே இறங்கி ஒரு அந்த ஏகனாபுரத்து ஆளுங்க 10 பேரை சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது? அவர் மேலேருந்தே வேன்லேருந்தே பேசிட்டு போயிட்டார். வெள்ள நிவாரணத்தை பார்க்க போகல, அங்கேருந்து ஒரு 300 பேரை கூட்டின்னு வந்து வீட்டில் உட்கார வச்சு பார்த்தாரு. அவர் அங்கேயே கூட போயிருக்கலாம் அவர். ஸோ அவர் கேட்டால் வந்து கூட்டம் கூடும், நான் போனால் கூட்டம் கூடும் அப்படின்னார். அவருக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது அவருக்கு இயல்பாகவே வந்து அவரே கூட ஒரு செக்யூரிட்டி வேணும்னு கூட நினச்சிருப்பார். இந்த பவுன்சர்ஸ்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட தனக்கு ஒரு பாதுகாப்பு இருப்பது பெட்டர்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். அவரோட கூட்டம் அதிகமாக கூடுறதுனால இந்த மாப் சைக்காலஜி நமக்கு எப்போதுமே அவ்வளோ அக்யூரேட்டாக கணிக்க முடியாது. ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பான், எல்லாருமே வந்து vijayயோட ரசிகர்களாகவோ vijay கட்சி தொண்டர்களாகவோ இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ஏதோ ஒரு யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு மனநிலையில் ஏதோ ஒன்று பண்ணினா வச்சுக்கோங்க, அது வந்து இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு அது கெட்ட பேர் வரும் ஆக்சுவலாக. அதனால் இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறது இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்லதுன்றது என்னுடைய கருத்து. நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இங்கே இருக்கிறவங்க இந்த கவர்மெண்ட் மேலே, லோக்கல் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே யாரும் குற்றம் சொல்ல மாட்டாங்க. இப்போ பாதுகாப்பு தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போய்க்கலாம் நம்ம ஆக்சுவலாக. அதனால் வந்து அது கொடுக்க வேண்டியது கொடுக்கணுன்ற ஒரு கட்டாயம் வரும்போது கொடுக்கறது
அட்வைசபிள் தான். ஓகே ஓகே.
ஏற்புடைய ஒரு விஷயம் தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
இன்னொன்று பொலிட்டிக்கலாக இதில் ஒரு காரணத்தை KP Munusamy அவர்கள் முன்வைக்கிறார். அவர் சந்தேகப்படுறாரு, இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு மத்திய அரசிட்டிருந்து வருது அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய bjp ஒரு ரூட் எடுக்கிறாங்க, bjpயுடைய கண்ட்ரோலுக்கு vijayயை எடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார்.
அதாவது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு கூட்டணிக்கான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் வர்றாரு, அவர் ஏடிஎம்கேல சந்திக்கிறாருன்னு வதந்திலாம் வருது. இந்த மாதிரியான ஒரு முயற்சிகள் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும்போது
இல்லை, bussy anand மறுத்துட்டார் கூட்டணி.
மறுத்துட்டார். அப்படி ஒரு பேச்சு ஏற்கனவே ரெண்டாவது தடவையாக அதை மறுக்கிறாங்க. முதல் தடவையும் மறுத்தாங்க, அப்புறம் ரெண்டாவது தடவையும் மறுக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு பேச்சை வந்து இருக்கிறது வந்து தவிர்க்க முடியல. ஏன்னா இந்த aadhav arjuna என்கிற ஒரு நபர் வந்து இதில் ரொம்ப தெளிவாக இருக்கார். அவர் இப்போ vijay பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவர் எப்படியும் அண்ணா dmk வந்து எப்படியும் தவெகவோட சேர்த்து விட்டுறணும்னு ஒரு ரொம்ப உறுதி எடுத்து நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து vijay வைக்கிற டிமாண்டெல்லாம் வந்து aiadmk தற்சமயத்துக்கு நிறைவேற்ற முடியல. அவங்களோட செல்வாக்கு என்னன்னு தெரியாத போது அவர் வைக்கிற டிமாண்ட், நாங்கள் தான் முதன்மை சக்தி, 117 சீட்டு எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் 2.5 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருப்போம் அப்படி போன விஷயங்கள்லாம் அவங்க வைக்கும்போது இவங்களால் அதை நிறைவேற்ற முடியல. அதை நிறைவேற்ற முடியலன்னா அந்த பேச்சு வந்து ஒரு டெட்லாக்கில் நிற்குது ஆக்சுவலாக வந்து. அதனால் வந்து அந்த பேச்சு முற்று பெறுமா, அது வந்து காரியம் நிறைவேறுமா, அல்லது வந்து சக்ஸஸ் ஆகுமான்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன்னா அவங்க வந்து vijay தரப்பில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து vijay வந்து இவங்க vijay ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இது எங்களுக்கு வாழ்வா சாவா கிடையாது, உங்களுக்கு தான் வாழ்வா சாவா. நீங்கள் எங்களோட டிமாண்டுக்கு ஏற்றபடி வந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் இருக்குது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இந்த தேர்தல் இருக்குது, அடுத்த தேர்தல் இருக்குது, அதுக்கு அடுத்த தேர்தல் இருக்குது. இந்த தேர்தலில் நீங்கள் தோற்றுட்டீங்கன்னா எடப்பாடி தலைமை காலியாகிடும். அதில் உங்களுக்கு தான் அது வாழ்வாசாவா தேர்தல். அதிமுகவோட சரிவில் தான் தவெக வளர்ச்சியே இருக்குது. அதனால் நாங்கள் வந்து கவலைப்படல, நாங்கள் உங்களோட கூட்டணி இருக்கணும்னு கவலைப்படல. நீங்கள் வேணால் பாஜக வேணால் போய் சேர்ந்துக்கோங்க, எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் மெதுவாக பார்த்துக்குறோம், எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. அதனால் டிமாண்டை அதிகமாக வைக்கிறாங்க, சிஎம் டிமாண்ட் வைக்கிறாங்க, 117 சீட் கொடுக்கணுன்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு ரொம்ப ஏடிஎம்கேல ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி vijay வந்து பாஜக இழுக்கிறதுன்னு இவர் சொல்கிறதா இருக்காங்க காரணம். ஆக்சுவலாக
இல்லை, அது வந்து கூட்டணிக்குள்ள கூப்பிடுறதுக்கு முயற்சி எடுக்கிறவங்க அடிக்கணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல, தாக்குதல் நடத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. Which means பொலிட்டிக்கலா கவுண்டர் அட்டாக் வரணும்னு தேவையில்லை.
ஒரு இரிட்டேஷன் தானே, எரிச்சல் தானே. எரிச்சலில் ஏதோ ஒன்று vijay நமக்கு இப்படிலாம் ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு, அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு தெரியாது, அவர் இவ்வளோ பேசுகிறாரு. அதனால் நம்ம வந்து vijay வந்து யோசிச்சு பாருங்களேன், அடிப்படையான விஷயம். vijay வந்து கொள்கை எதிரியாக பாஜகவை சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அவர் போய் பாஜக தரப்பில் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்ற ஒரு காரணத்துக்காக பாஜக சைடு போவாரா? ஏன்னா அவருடைய நோக்கமே என்னவாக இருக்குன்னா, ஆன்டி bjp எடுத்தால் நமக்கு திமுகவுக்கு போகிற ஆன்டி bjp ஓட்டை வாங்கலாம்னு அவர் நினைக்கிறார். ஆன்டி dmk எடுத்தால் திமுகவுக்கு அதிமுகவுக்கு போகிற திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்கலாம்னு நினைக்கிறார். அது அவருடைய நோக்கம். அப்புறம் அவருடைய ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வந்து ஏடிஎம்கேவோட வந்து அவர் வந்து இண்டிபெண்ட்டாக போனாலே ஒரு 12% 13% ஓட்டு வாங்க முடியும்னு அவர் நினைக்கிறார். ஸோ இவர் கூட ஏடிஎம்கே கூட நாங்கள் போயிட்டு அவங்க ஏடிஎம்கேக்கு ஏன் வாழ்வு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கேக்கு ஏன் வாழ்வு கொடுக்கணும்? உங்களுடைய வீழ்ச்சியிலே எங்களுடைய வளர்ச்சி இருக்குது. திமுகவுக்கு எதிரி நாங்கள், நீங்கள் வீழ்ந்தீங்கன்னா நாங்கள் தான் அந்த இடத்துல இருக்கோம்.
அப்படி எண்ணம் இருக்கிறதா இருந்தா நீங்க how confident you are இந்த ஸ்டேட்மெண்ட்ல அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கேள்வியும் கேட்கிறேன். ஆதவுக்கு ஒரு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கட்சியில கொடுக்குறாரு. இத்தனை ஆண்டு காலம் தன்னோடு இருந்த புஸ்ஸிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிகார இடத்தை பங்கு பிரித்து ஆதவுக்கு கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் ஜான் ஆரோக்கியசாமி தனக்காக இருந்த ஒரு இடத்த திடீரென்று வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்குறாரு. எந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு? திமுக கூட்டணியை ஆட்சியை வீழ்த்தணும், கூட்டணியை பிரிக்கணும், அதிமுக பவர் சென்டரா வரணும், மேடம் ஜெயலலிதா எடப்பாடியார் பவர்ஃபுல் லீடர்னு சொல்ற ஒருத்தர்கிட்ட இந்த பவர் சென்டரை தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் முகமா கொடுக்குறாரு அப்படின்னா அதுவே நீங்க சொல்றதுல முரணா தெரியலையா?
இல்லை, அதாவது வந்து பிரசாந்த் கிஷோர் சொல்லிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் vijayக்கு என்னென்னா, ஆதவ் அர்ஜுனோட இன்ட்ரெஸ்ட் விடுங்க, அதிமுகவையும் தவெகவையும் சேர்க்கணும்னு நினைக்கிறார். பிரசாந்த் கிஷோர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஒரு முதன்மை சக்தின்றதை என்றைக்கும் விட்டுறாதீங்க. நீங்கள் ஒரு செகண்டரி ஃபோர்ஸாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் திரும்பி தொடர்ந்து செகண்டரி ஃபோர்ஸாகவே இருப்பீங்க. நீங்களும் சீமான் மாதிரி இருப்பீங்க, நீங்களும் பாஜக மாதிரி ஆயிடுவீங்க. அப்படி போகாதீங்க. எடுத்த உடனே நான் தான் முதல்வர் கேண்டிடேட்னு போனீங்கன்னா, முதன்மை சக்தியாக போனீங்கன்னா, நீங்களும் வந்து தமிழ்நாட்டோட லீடர்கள் வரிசையில் முதல்வர் கேண்டிடேட்னு ஒரு விஷயத்தை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எடப்பாடியை முதல்வர்ன்ட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முதல்வர் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் ஆமாங்க நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோங்க, பட் 2 வருஷம் நான் முதல்வராக இருப்பேன், அவர் 2 வருஷம் முதல்வராக இருப்பார். அப்படி போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களை வந்து மக்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு முதல்வர் கேண்டிடேட்டாக எஸ்டாப்ளிஷ் ஆவீங்க. ஃப்யூச்சரில் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதிமுக சரிவை சந்திக்கும் போது அந்த ஓட்டெல்லாம் திமுக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் உங்களுக்கு வரும் ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் அந்த முதன்மைன்ற விஷயத்தை வந்து பிரைமரி ஃபோர்ஸ் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்கன்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க தெளிவாக இருக்காங்க.
அப்ப பிரசாந்த் கிஷோருமே கூட்டணி வச்சுக்குங்க, ஆனா பவர் நீங்க இருந்துக்கோங்க,
பவரில் நீங்கள் இருக்கணும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நீங்கள் இருக்கணும். ஸோ இந்த விஷயம் என்ன இருந்ததுன்னா அதிமுகவில் ஒரு அவங்களுக்கு ஒரு இரிட்டேஷனாக இருக்குது. நம்ம வந்து ஒரு சுலபமாக இவங்களை டீல் பண்ணலாம் பார்த்தா ரொம்ப மோசமான ஒரு டிமாண்ட்லாம் வைக்கிறாங்க. மோசமான இல்லை, அவங்க சீரியஸான டிமாண்ட்லாம் வைக்கிறாங்களேன்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இவருக்கு இந்த விஷயம் வந்த உடனே அது அவரை பாஜக இழுக்க பார்க்குதுன்னு ஒரு விஷயத்த கேபி முனுசாமி போட்டு விட்றாரு ஆக்சுவலாக.
கூட்டணிக்கு ஒத்துழைப்பு தரல, அதனால நீ bjp ஆளு.
இப்படி ஒரு போட்டு விடு அப்படி இப்படி போட்டு விடுறாரு ஆக்சுவலாக. அது அவருடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை காமிக்குது, விரக்தியை காமிக்குது.
ஒரு
கேபிஎம்மோட விரக்தியை காமிக்குது ஆக்சுவலாக. அது
ஆளுநரை vijay சந்தித்த போது வைக்கப்பட்ட கோரிக்கை தான் இந்த கோரிக்கைன்னு ஊடகங்கள்ல எழுதுறதை பார்க்க முடியுது. ஆளுநர் தரப்பிடம் கோரிக்கை வைக்க முடியுமா? அதன் அடிப்படையில் இந்த பாதுகாப்பு அவருக்கு கிடைப்பது அப்படிங்கிற லைன் அது சந்தேகத்துக்குரிய லைன் தானா?
இல்லை, ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை தொடர்ந்து ஆளுநரை பார்த்தார் அவர் இந்த அப்படின்னு சொல்லப்பட்டது ஆக்சுவலாக.
அப்படிதான் நான் ஊடகங்களுக்கு சொல்லப்பட்டது.
கவர்னர் பதவியே வேண்டாம்னு சொன்னவர் போய் பார்த்தாருன்றது விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு விஷயமா இருந்தது. கண்டிப்பாக தனக்கு ஒரு செக்யூரிட்டிக்காக அவர் போய் ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பாரான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது ஆக்சுவலாக வந்து. அது பட் ஆளுநர் வந்து ஆளுநரே ஒரு இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆஃபீஸர் தானே, அதனால் ஆளுநர்கிட்ட போய் சொல்லியிருப்பாரா தெரியாது. பட்டு இந்த மாதிரி வதந்திகள் வரதை வந்து தவிர்க்க முடியாது. இது வந்து vijay தான் கிளாரிஃபை பண்ணணும். நான் வந்து கேட்கல இல்லை கேட்டேன்றது அவர் தான் சொல்லணும். அவர் சொல்லுவாரா மாட்டார், அவர் யாரையுமே சந்திக்கவும் மாட்டேன்றார், ஒன்றும் பேசவும் மாட்டேன்றார். அதனால் எல்லாமே யூகத்துக்கு உட்பட்டதாக இருக்குது.
பத்திரிகையாளர்களே மதிக்க.
அதனால் வந்து அவர் ஆளுநரை கேட்டாரா இல்லையான்றது தெரியாது. பட் அவர் ஆளுநரை கேட்டிருந்தாருன்னா அவர் இத்தனை நாள் கழிச்சு அதை கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல. அது அப்போவே அதை பற்றின செய்திகள் வந்திருக்கலாம். அது இத்தனை நாள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே கூட கொடுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவேளை இந்த இடைப்பட்ட காலத்தில் vijayக்கு வந்து ஏதாவது ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டுன்னு இந்திய உளவுத்துறைக்கு ஏதாவது தகவல் போயிருக்கலாம் அப்படின்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அதை வச்சு தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ vijay தான் இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும். நான் கேட்டேனா இல்லை கேட்காத அவங்களே கொடுத்தாங்களா எனக்கு த்ரெட் இருக்குன்றதெல்லாம் vijay கிளாரிஃபை பண்ணாதான் தெரியும். vijayக்கு வந்து சொல்லிட்டு தான் செஞ்சுருப்பாங்க ஆக்சுவலாக.
ரைட். இப்போ புதுசாக பார்ட்டி ஆரம்பிச்சிருக்கிற vijay தன்னுடைய அரசியல் நகர்வுகளை எல்லாத்தையுமே இனிதான் தொடங்குறார். யாரை சந்திக்கணும், எப்படியெல்லாம் அணி சேர்க்கணும் அப்படின்னு பல விஷயங்களை இப்போதான் ஆரம்பிப்பார். இந்த மத்தியிலிருந்து வரக்கூடிய இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது அவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு ஒரு செக் வைக்கும் அப்படின்னு ஒரு விமர்சனம் பரவலாக நாம் பார்க்க முடியுது. நம்மளால ஒரு நெருக்கடியை கொடுப்பது அல்லது பொலிட்டிக்கலாக இவருடைய மூவ்ஸை கண்காணிக்கிறது அப்படிங்கிறது bjpக்கு கைவந்த கலை. எல்லாரையுமே அவங்க ஈஸியாக பண்ணுவாங்க. பெகாசஸ் வரைக்கும் நம்மளால பார்க்க முடியுது, அனுமதியே இல்லாமல் பண்ண முடியுது. பெர்மிஷனோட இப்படி ஒன்று நடக்குது அப்படின்னும் போது சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போல்லாம் ஒருத்தரை கண்காணிக்கிறதுன்றது பெரிய கஷ்டமான காரியமே கிடையாது. நீங்கள் சொல்கிற பெகாசஸோட இன்னும் அட்வான்ஸ்டாக நிறைய விஷயங்கள்லாம் வந்திருக்கு. அதனால் வந்து யாராக இருந்தாலுமே இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் கண்காணிக்கப்படுகிறான். அதே மாதிரி பாஜகவுக்கு எதிராக இருக்கிற பல பேர் ரொம்ப சீரியஸாக கண்காணிக்கப்படுகிறார்கள். அதுவும் குறிப்பாக அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் ரொம்ப சீரியஸாக கண்காணிக்கப்படுகிறார்கள். அதனால் அவங்களெல்லாம் வந்து வேவு பார்க்குறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இன்னும் அந்த பெகாசஸ்க்கு யார் யார் பெகாசஸில் உளவு பார்க்குறாங்கன்ற விஷயத்தில் இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தெளிவாகவே ஒரு பதிலும் சொல்லலைன்றதை நம்ம பார்க்குறோம். ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, வழவழா குழவழா தான் சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த செல்லெல்லாம் கொடுங்க, நான் செக் பண்ணி பார்க்குறேன், அது இதுன்னு இஷ்யூ டைவர்ட் பண்ணாங்களே தவிர, எஸ் எங்கள் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லிட்டு இஸ்ரேலிய நிறுவனத்திட்டேருந்து நாங்கள் வாங்கினோம் வாங்கலை அப்படின்ற வார்த்தைக்கு இது வரையும் பதிலே கிடையாது. அவங்களும் யாருக்கு விற்றோம் விற்க மாட்டோம்னு அவங்க சொல்லவும் மாட்டாங்க. எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட்டுக்கு தான் விற்றுருக்காங்க. அவங்க கவர்மெண்ட் தவிர வேறு எந்த இன்ஸ்டியூஷன்ஸ்க்கும் அவங்க விற்கிறது கிடையாது, கவர்மெண்ட்டுக்கு தான் விற்றுருக்காங்க. ஆனால் அதனால் இந்த செக்யூரிட்டியை போட்டு தான் இவரை மானிட்டர் பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இவரை மானிட்டர் பண்ணுறதுனா யாரை வேணால் எப்படி வேணால் மானிட்டர் பண்ணலாம். அதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்டும் இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் கையில் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவருடைய மூவ்மெண்ட் வந்து இந்த செக்யூரிட்டினால தடைபடுமா அப்படின்னா அதெல்லாம் தடைபடாது. இப்போது இப்போ சீஃப் மினிஸ்டரே இருக்காருங்க, இல்லை பிரைம் மினிஸ்டரே இருக்கார், எத்தனையோ ரோட் ஷோ நடத்துகிறாருல்ல, ரோட்டில் வந்து மக்களை பார்த்து கையாட்டிட்டு போகிறாரு, கிட்டக்க போய் நெருங்கி அந்த பேரிகேட் பக்கத்தில் போய் மூவ் பண்ணுறாரு, எல்லாத்தையும் கை கொடுக்குறாரு, போகிறாரு வர்றாருல்ல. ஸோ அதனால் வந்து நீங்கள் மக்கள் நம்பிக்கையை பெற்ற ஒரு தலைவர் அல்லது மக்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற ஒரு தலைவர் மக்களை அணுகிறதுல வந்து எந்த விதமான ஒரு தயக்கமும் அவருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. என்னென்னா வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்றதுக்கான ஒரு பாதுகாப்பே தவிர மற்றபடி இவருக்கு இவருடைய மூமெண்ட்டை தடுக்கிறதுக்காகவோ இல்லை இவருக்கு ஒரு பயம் இருக்குது அதனால் கொடுத்துருக்காங்கன்னு அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவருடைய மூமெண்ட்டையும் வந்து அந்த செக்யூரிட்டி தடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவர் எங்கே போகிறாரோ அவங்க தடுக்கிறதுனால இவர் போகிற இடத்த நிறுத்த போகிறாரா? இவர் போகிறத போக தான் செய்ய போகிறார், அவங்க செக்யூரிட்டி கொடுக்க தான் போகிறாங்க. ரொம்ப ஹையஸ்ட்டு உங்களுக்கு எஸ்பிஜி அண்ட் Z+ செக்யூரிட்டியில் இருக்கிறவங்க மட்டுமே தான் இப்போ ராகுல் காந்தி போன்றவர்கள் வந்து செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் வந்து கைட் பண்ணுவாங்க. சார் நீங்கள் வைசாக்லேருந்து சென்னைக்கு ட்ரெயினில் போகாதீங்க, நீங்கள் வைசாக்லேருந்து நீங்கள் நேராக ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்லேருந்து நீங்கள் ஃப்ளைட்டில் டெல்லிக்கு போங்க அப்படின்னு இப்போ சமீபத்தில் ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டாங்க. அவர் வந்து வாரங்கல்லேருந்து இங்கே ட்ரெயினில் வரதா இருந்தால் இங்கேருந்து ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தார், நீங்கள் வாரங்கல் டு சென்னை ட்ரெயினில் வராதிங்க, போகாதீங்க சார், உங்களுக்கு செக்யூரிட்டி ரொம்ப கஷ்டமான காரியம். அது வந்து Z SPG Z+ Z category அந்த கேட்டகரியில் உள்ளவங்கள பண்ணுவாங்க.
ஆனால் ராகுல் காந்திக்கு செலவு அதிகமாகுதுன்னு நிறுத்தியே விட்டாங்க, பாதுகாப்பே இல்லை,
அதான் நிறுத்திட்டாங்க. பட் இப்போ இருக்குது, அவருக்கு ஒரு மினிமம் செக்யூரிட்டி இருக்குது இப்போ வந்து.
மினிமம் கொடுக்குறாங்க.
அதனால் இவர்கிட்ட வந்து இந்த மாதிரி Y+ security இந்த மாதிரி Z X செக்யூரிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் செக்யூரிட்டி சொன்னால் கூட அவங்க அதே மீறி இல்லைங்க நான் போய் தான் தீரணும், நான் மக்களை சந்திச்சு தான் தீரணும்னு சொன்னால் கூட அது பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது வெறும் அந்த 8 பேர் மட்டும் இல்லையே. அதுக்கப்புறம் அவுட்டர் ரிங்கில் ஸ்டேட் போலீஸ் இருக்குது, ஸ்டேட் போலீஸ் ஒரு 2 ரிங் இருக்குல்ல, சென்ட்ரல் போலீஸ் இருக்குது, ஸ்டேட் போலீஸ் 2 ரிங் இருக்கும்ல. அதனால் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவர் வந்து மூவ் பண்ணுறதுக்கோ ஒரு மூவ்மெண்ட்டை தடுக்கிறதுக்கோ இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. அவர் நினச்ச இடத்துக்கு போகலாம் வரலாம், அது அவர் என்ன நினைக்கிறாருன்றதை பொறுத்து தான் இருக்கே தவிர அவர் மக்களை சந்திக்க விருப்பப்படுறாரா இல்லையான்றது அவருடைய விருப்பம் தானே தவிர செக்யூரிட்டினால அவருடைய மூவ்மெண்ட் வந்து பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
மக்கள் தரப்பை சந்திக்கிறதுங்கிறது
சந்திக்கிறதுக்கு அவருக்கு விருப்பம் இருக்கணும், அதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது.
ரைட். ஆனாலும் இந்த பாதுகாப்பு அறிவிப்பு அப்படிங்கிறது பிரதான பேசுபொருளா இந்திய அளவில் ட்ரெண்டிங்க்கு உள்ளாக்குறது அப்படிங்கிறத எதன் அடிப்படையிலிருந்து அது உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் bjpயை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறாரு இல்லையா? அந்த கொள்கை எதிரின்னு சொல்லிட்டோடனே பாஜக இந்த மாதிரியான செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணோடனே அதுலேருந்து தான் இந்த விமர்சனங்கள்லாம் வருது. ஆக்சுவலாக வந்து சந்தேகத்துக்கு வருது.
சந்தேகத்திலிருந்து வருது.
அப்போ கேபி முனுசாமி சொன்னதில் அவருக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குது. தவெகவோட கூட்டணி போக முடியல, இல்லை அதுக்கு இடைஞ்சல்கள் அது ஏதோ சம் சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கு, அது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தால் கூட பொதுவாக பார்க்குறவங்களுக்கு என்னென்னா விஜய்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே செக்யூரிட்டி கொடுக்குது, அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட் இவர் மேலே ரொம்ப அக்கறை வச்சிருக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. அது ஸ்டேட் கவர்மெண்ட் பாருங்கள், விஜய்க்கு எதிராக இருக்கிறதுனால ஸ்டேட் கவர்மெண்ட் அவரோட செக்யூரிட்டி பற்றி கண்டுக்கவே இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்களா, அது பாரபட்சம் இல்லாமல் கொள்கை எதிரின்னு சொன்னால் கூட பாருங்கள் செக்யூரிட்டி கொடுக்குறாங்க, எப்படி பாரபட்சம் இல்லாமல் இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அப்படின்னு ஒரு பிக்சரை கிரியேட் பண்ணுறாங்கல்ல.
ஈயம் பூசின மாதிரி ஒரு அடி, பூசாத மாதிரி ஒரு அடி.
ஆமாம் ஆமாம், அங்கே மாடு மேய்ச்சா மாதிரி இருக்கணும், அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தா மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி விஷயத்த அவங்க பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அமித்ஷாவோட இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு அதெல்லாம் கிளியடியாக இருக்காங்க.
ஓகே, பொலிட்டிக்கலா அவங்க நினைக்கிற இடத்த அச்சீவ் பண்றதுக்கு உதவும் அப்படிங்கிற கால்குலேஷன்.
பொலிட்டிக்கலாக வந்து அப்படி அவங்க நினச்சி பண்ணாங்கன்னா ஃபெயில் ஆவாங்க. அது வந்து விஜய்க்கே பின்னடைவை சந்திப்பார் அவர். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆன்டி bjp ஆன்டி மோடின்றது ஒரு ஓட் பேங்குங்க. அந்த ஓட் பேங்கை நீங்கள் திமுகட்டேருந்து கொஞ்சமாவது எடுக்கணும்னா நீங்கள் கொள்கை எதிரியாக நீங்கள் பாஜக அறிவிக்கிறீங்க. அந்த இடத்துல நீங்கள் போய் பாஜகவோட ஏதோ ஒரு வகையில் சமரசம் நீங்கள் பண்ணீங்க வச்சுக்கோங்க, திமுகவுக்கு போகிற ஆன்டி bjp ஓட்டு உங்களுக்கு அதுலேருந்து 5% 10% கூட வராது இல்லை, சுத்தமாக நீங்கள் இழந்துருவீங்கல்ல. ஸோ அந்த ஒரு முடிவை அவர் எடுக்க மாட்டார். திமுகவோட ஓட் பேங்கை கெடுக்கணுன்றதான் என்னுடைய முக்கியமான நோக்கமாக இருக்க முடியும். அப்போ எப்படி பாஜகவோட நெருங்குற மாதிரியான ஒரு ஒரு காட்சியை எப்படி ஒரு காமிப்பார் அவர் ஆக்சுவலாக?
ஓகே, ஆனா அந்த ஓட்டுக்காகத்தான் bjpயும் களத்தில் நிற்கிறாங்க, திமுக எதிர்ப்பு ஓட்டுக்காக. நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸா இவர் இருக்கிறாருன்றதுக்காக செக் வைக்கிறதுன்றது சாத்தியம் தானே, பவர் அவங்கள்ட்ட இருக்குதானே. அப்ப அந்த ஆங்கிள் இருந்து பாக்குறது கிட்டத்தட்ட சரிங்கிற லெவலுக்கு அது வராதா?
இல்லை, இங்கே வந்து bjpன்றது ஒரு செகண்டரி ஃபோர்ஸ் தான். அதனால் அவங்க ஆமாம், இங்கே வந்து முன்னணியில் வந்து ஆன்டி dmk ஓட்டை வாங்குறதுல ஏடிஎம்கேக்கும் விஜய்க்கும் ஒரு போட்டி இருக்கும் ஆக்சுவலாக.
தமிழ்நாட்டுல
இதில் வந்து bjp பின்னாடி தான் இருக்குது. அதனால் அவங்க வந்து இந்த ஓட்டை தனக்கு கிடைக்கலேன்னு ஒரு முயற்சி அதை எடுக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆன்டி dmk ஓட்டுன்றது ஏடிஎம்கே தவெக பிரிச்சுக்கிற ஒரு ஓட்டாக தான் இருக்கும். சீமானுக்கு கொஞ்சம் போகும் அவ்வளோதான் தவிர பாஜகன்றது இப்போ அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தால் பாஜக ரெண்டாவது கட்சி தானே, முதல் கட்சி கிடையாது இல்லை.
கரெக்டு தான்.
அதுவே வந்து வேறு எந்த கட்சியோடு இருந்தாலும் கூட அது வந்து ரெண்டாவது கட்சியாக தான் இருக்கும், முதல் கட்சியாக இருக்க முடியாது.
ஆனா சி ஓட்டர் கருத்து கணிப்பு அதிமுகவை விட பாஜக அலைன்ஸ் வந்து 1% கூடன்னு காட்டுறாங்க.
இல்லை கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அந்த கருத்து கணிப்பில் அப்படி இருக்குன்றது நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல வரல. பட் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அதுக்கு என்னதான் ஓட் பேங்க் இருந்தாலும் சீட் வைஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு பெரிய சீட்டோடு நீங்கள் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீட்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ போன வாட்டி அவங்க 18% எடுத்தாங்கல்ல, நம்பர் ஆஃப் சீட்ஸ் என்ன எடுத்தாங்க? ஒன்றும் எடுக்கலையே அவங்க. இப்போ கேரளாவில் கூட 15% ஓட்டு எடுக்கிறாங்க. ஒரு சீட்டு, ஒரே சீட்டு தான். அந்த நீங்கள் சீட்டுக்கும் ஓட் பர்சன்டேஜுக்கும் சரியாக காரிலேட் பண்ண முடியல, ரிலேட் பண்ண முடியல சரியா.
கன்வெர்டபிலிட்டி.
அதனால் நீங்கள் 18% எடுத்தாலும் சரி, 70% எடுத்தாலும் சரி, எவ்வளோ சீட் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பாஜக வந்து முன்னணி சக்தி கிடையாது. அது செகண்டரி ஃபோர்ஸ் தான். அது யார் கூடயாவது கூட்டணி இருந்தால் அந்த இடங்களை பெற வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் வந்து அது வந்து ஆன்டி டிஎம்கே ஓட்டை அது தானே பெறதுன்றதோட அது தான் எந்த கூட்டணியில் இருக்கோ அதுக்கு வரத்துக்கு தான் அது ட்ரை பண்ணணும், தனக்கு வரத்துக்கு ட்ரை பண்ணாது. இங்கே வந்து முக்கியமாக ரெண்டு கட்சி, தவெக அல்லது அதிமுக. இது அதிமுக ஒன்று பாஜகவோட போகும், இல்லை அதிமுக தாவேக்காவோட போகும். அதிமுக தாவேக்காவோட போச்சுன்னா கூட யார் அங்கே தலைமைன்றதுல பிரச்சனைலாம் இருக்குது. இருந்தாலும் ஆன்டி டிஎம்கே ஓட்டை அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜகவோட போனாலும் ஆன்டி டிஎம்கே ஓட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக தனியாக போனால் அதுக்கு ஆன்டி டிஎம்கே ஓட்டு போய் சேராது. இந்த ரெண்டுக்கு தான் போய் சேரும் ஆக்சுவலாக வந்து. இதை விட்டால் சீமானுக்கு போய் சேரும். நாலாவதாக தான் அதை கன்சிடர் பண்ணுவாங்க.
ரைட். ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
Thank you.